குலதெய்வம் கோயிலில் நாம் ஏன் சர்க்கரை பொங்கல் படைக்கிறோம் என்று உங்களுக்கு தெரியுமா? பொதுவாக குலதெய்வ கோயிலில் வருடா வருடம் பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நம் குடும்பம் செழிக்க உதவும் என்பது பாரம்பரிய நம்பிக்கை. ஆனால் இதற்கு பின்னால் ஒரு ஆழமான ஆன்மீக ரகசியம் ஒளிந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. நம்முடைய ஜாதகத்தில் உள்ள 12 கட்டங்களில் 5வது இடம் என்பது மிக முக்கியமானது. இதுவே பூர்வ புண்ணிய கர்ம பலன்களை தீர்மானிக்கும் இடமாகும். இந்த 5ஆம் இடத்தில்தான் நீதிதேவனான சனி பகவானும் நம் குலத்தை காக்கும் குலதெய்வமும் அமர்ந்துள்ளனர். Sani Bhagavan நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சரியான கணக்கு போட்டு பலன்களை வழங்கக்கூடியவர். நவகிரகங்களின் சுவைகளில் சனி பகவானுக்கு உரிய சுவை கசப்பு ஆகும். நம்முடைய கர்ம பலன்களால் ஏற்படும் கசப்பான கஷ்டங்களிலிருந்து நம்மை விடுவிக்க அந்த கசப்புக்கு எதிரான இனிப்பு சுவை கொண்ட சர்க்கரை பொங்கலை நாம் குல தெய்வத்திற்கு படைக்கிறோம். இப்படி இனிப்பு பொங்கலை படைத்து வழிபடுவதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகள் மற்றும் சாபங்கள் நீங்கி அந்த பாவங்கள் நம் பிள்ளைகளை தொடராமல் குலதெய்வம் நம்மை பாதுகாக்கும் என்பது முன்னோர்கள் சொன்ன ரகசியமாகும். உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தை பிடிக்கும் என்றால் ஓம் சக்தி என்று கமெண்ட் செய்து நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.